முன்னாடி உங்களை வாழ்க வளமுடன் வணங்கிக் கொள்கிறேன்.
வணக்கம் வணக்கம்.
அமர்ந்திருக்கும் அனைத்து அன்பர்களையும் இந்த மாலை வேளையில் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி வணங்கிக் கொள்கிறேன். சந்திராசிரமம் பற்றி தான் சொன்னாங்க. அதில் என்ன ஒரு கேள்வினா, பரிகாரங்களை பற்றி சொன்னாங்க. இது எனக்கு தெரியாது, நான் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்க கேளுங்க, என்ன
இந்த பதிகம் பாடுறது, கடவுளை வணங்குவது, இதெல்லாம் வந்து ஓகே, இந்த காலகட்டத்துக்குள்ள அந்த காலகட்டத்துலேயும் அது சரியாக தான் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய இடத்துல பார்க்குறேன், கோயிலில் கடலை தேங்காய் உடைக்கிறாங்க. உடைக்கிற தேங்காவை யாரும் இன்னைக்கு பொறுக்கிறதுக்கு கூட ஆள் கிடையாது. அது என்ன ஆகுதுன்னா, கார் ஏறி வண்டி ஏறி எல்லாம் சரி இருக்கிற உணவுலேயே வந்து பார்த்தீங்கன்னா, எங்கள் ஆசான் கூட சொல்லியிருப்பாரு மகரிஷி அவங்க, உணவுலேயே வந்து தேங்காய் வந்து ஒரு உயர்தரமான உணவு அப்படின்னு சொல்லி. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் அந்த தேங்காய் உடைய சொல்ல எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
எடுத்துட்டு போயிடுவாங்க.
இன்னைக்கு அந்த மாதிரி இல்லை. ஆனால் இந்த பரிகாரத்தில் வந்து தேங்காய் உடைக்கிறதுன்னு ஒன்று இருக்கு. அது உடைச்ச தேங்காவை பயன்படுத்திட்டாங்கன்னா அது புண்ணியமாயிடும். அது சிதைக்கப்பட்டு போகுதுன்னு அப்படின்னு சொல்ல இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு அது வந்து நடைமுறைக்கு அது கொண்டு வரலாமா அப்படின்ற ஒரு விளக்கம் நீங்க கொடுக்கணும். அதே மாதிரி அருகம்புல் சாத்துறதுன்னு ஒன்று இருக்குது.
அருகமுள்ள சாத்தணும்.
அருகம்புல் சாத்தணும் விநாயகருக்கு அப்படின்னு சொன்னாங்க. மிக நுண்ணிய நிலையில போய் சொல்ல சொன்னீங்கன்னா, ஒரு செடியை கூட அதனுடைய அனுமதி இல்லாமல் பறிக்கக்கூடாதுன்ற ஒரு விஷயமெல்லாம் இருக்குது.
இருக்கு.
ரொம்ப மைன்யூட்டா உள்ள போக சொல்ல இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் இருக்கு.
ஆமாம்.
பூக்கள் பறித்து சாமிக்கு போடலாம், ஏன்னா அது அன்னைக்கே பூத்து அன்னைக்கே உதிர்ந்துரும், அதை போடலாம். பட் இலைகள் எல்லாம் இருக்குதுன்னு சொல்ல அந்த செடியோட அனுமதி கேட்கணும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு ஜப்பான்ல வந்து ஒரு இலை ஒரு செடியும் இன்னொரு செடியும் பேசிக்கிறதெல்லாம் கூட எடுத்திருக்காங்க.
சித்த வைத்தியத்துல, சித்த வைத்தியத்துல செடியோட அனுமதி இல்லாம நம்ம பண்ணக்கூடாது. இது ப்ராப்பர் பூஜை பண்ண பிறகுதான் இலையே கிள்ளணும். இதெல்லாம் காரணம், நிறைய விஷயங்கள் இருக்கு.
இருக்கு. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு இதெல்லாம் அவசியமான்றதை பத்தி கொஞ்சம் விளக்கமா ஐயா அவர்கள் நீங்க சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரி சார்,
எங்களை மாதிரி புதுசா வரவங்களுக்கு அது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
right sir, take it easy.
வாழ்க வளமுடன்.
நன்றி சார். சார், இப்போ வந்து பரிகாரம் என்பது என்ன அப்படின்னா நல்லா பார்த்துங்க. பரிகாரம் வந்து mutual understanding, that is the பரிகாரம், வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க இந்த பரிகாரம் பண்ணா இது தீந்துரும், அந்த பரிகாரம் பண்ணா தீந்துரும் சொல்றதுலாம் உண்மை இல்லை கண்டிப்பா. அப்போ பரிகாரம் என்பது அப்படி இருந்தால் ஏன் பரிகாரம் அனுப்புறோம் அப்படின்னா, அவன் போகும்போது அந்த அவனுக்கு அந்த சிந்தனையில வந்து சிரத்தை வேணும். இப்போ ஒரு கல்யாணம் பண்றதுக்கு இப்போ வந்து நவகிரகத்தை 9 சுத்து டெய்லி போய் ஒரு 10 நாளைக்கு சுத்திட்டு வாங்க அப்படின்னு சொன்னோம்னா, அந்த 10 நாள் அவன் சுத்தும் போதும் அவன் சிந்தனை வந்து நமக்கு கல்யாணம் ஆகணும், நம்ம பொண்ணு கல்யாணம் ஆகணும், நம்ம பிள்ளை கல்யாணம் ஆகணும், அந்த சிந்தனை ரீகாலிங் பண்ணுவோம். எதை வந்து நம்ம ரீகாலிங் பண்றோமோ அந்த ரீகாலிங் வந்து நமக்குள்ள நுழைந்து நமக்கு வந்து ஒரு ஊக்குவிக்கும். அதுதான் பரிகாரமே தவிர வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் வந்து பரிகாரம், களத்துல தோஷம் இருக்கு, காளேஸ்வரி போய் பரிகாரம் பண்ணுங்க, ஸ்ரீநாகேஸ்வரம் போய் பரிகாரம் பண்ணுங்க, திருநாகேஸ்வரம் போய் பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு நம்ம ஏன் சொல்றோம்னா, அதுவும் தேவைதான். அதை பரிகாரத்தால செய்யப்படலை, ஆனால் அவனுடைய சைக்காலஜிக்கலா அது வேலை நடக்குது கண்டிப்பாக, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன் கேட்டீங்கன்னா, திருநாகேஸ்வரமோ காளேஸ்வரியோ போகும்போது ஒரு 30 வயசு பையனுக்கு பரிகாரத்துக்கு போறான், நமக்கு கல்யாணம் ஆகலைன்னா அங்க போய் பார்த்தா 40 வயசு பையன் உட்காந்துருப்பான், 45 வயசு பையன் உட்காந்துருப்பான், 50 வயசு பையன் உட்காந்துருப்பான் கல்யாணத்துக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது நாம பரவாயில்ல, நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அந்த மனசுல வந்து ஒரு தெம்பு ஏற்படுது. மனசுல தெம்பு ஏற்பட்டா முகத்துல பூரிப்பு வரும். முகத்துல பூரிப்பு வந்தா செய்யக்கூடிய காரியங்கள் கரெக்டா இருக்கும். செய்யக்கூடிய காரியங்கள் கரெக்டா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவனுடைய என்ன ஒர்க் வந்து சக்சஸ். அப்போ வந்து பரிகாரம் ஒர்க் அவுட் ஆகும். அப்போ பரிகாரம் எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னா இப்படிதான் ஒர்க் அவுட் ஆகுது. இப்போ மகாலிங்கேஸ்வரர் வந்து ஏன் நம்ம கும்பிடுறோம் அப்படின்னா, கண்டிப்பா இங்க வந்து ஒரு சாந்தி பெறுது, இப்போ ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது. மகிழ்ச்சி எங்கெங்க இருக்கிறதோ அங்கெல்லாம் நம்ம போறோம். ஒரு சிகரெட் குடிக்கிறோம், மகிழ்ச்சி இருக்கு. ஏன் குடிக்கிறோம்? மகிழ்ச்சி இருக்கிறதுனால தான் குடிக்கிறோம். தண்ணி போடுறோம், மகிழ்ச்சி இருக்கு. ஏன் தண்ணி போடுறோம்? மகிழ்ச்சி இருக்கிறதுனால தான் போடுறோம். அதே மாதிரிதான் எதில் நமக்கு மனது ஈடுபடுகிறதோ அந்த செயலை செய்யும் பொழுது கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். மகிழ்ச்சி கிடைச்சா நம்மளுடைய எண்ணங்கள் கோயின்சைட் ஆகும். கோயின்சைட் ஆச்சுன்னா சக்சஸ் கண்டிப்பாக வரும். இதுதான் பரிகாரம், வேற ஒன்றும் இல்லை. அப்போ பரிகாரத்துக்கு என்ன தீபம் போடுங்க, அந்த போடுங்க, இது போடுங்க, இதெல்லாம் சொல்லலைன்னு வச்சுக்கோ, பாமர மக்களுக்கு இதெல்லாம் புரியாது கண்டிப்பா. அவனுக்கு வந்து எப்படி சைக்காலஜிக்கலா அவனுக்கு எனக்கு என்ன மென்டலா நான் சைக்காலஜிக்கலா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறியான்னு கேட்பான். கிடையாது. நீ அங்க போயிட்டு இந்த கோயிலை சுத்தும் போது பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்க. இப்போ கணவன் மனைவிக்குள்ள தகராறு வருது அப்படின்னு வச்சுங்க, அதை எப்படி தீர்க்கிறது? ஒரு 9 டெய்லி ஒரு 48 நாள் சுத்தி வாங்க அப்படின்னு சொன்னோம்னா, 48 நாள் சுத்தி வரும்போது இந்த கோயிலை சுத்தும் போது இதுல பலதரப்பட்ட கணவன் மனைவிகள் வருவாங்க, அடிச்சுக்குவாங்க, குடிச்சுக்குவாங்க, கொள்ளுவாங்க. இதெல்லாம் கண்ணால பார்ப்பாங்க. அதுக்கு நம்ம கணவனே பரவாயில்லையே, நம்ம மனைவியே பரவாயில்லையேன்னு, அதுக்கு பரவாயில்ல, இது அதுக்கு இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு அந்த சிந்தனை வரும். அப்போ வந்து நம்ம கணவனை நம்ம பாராட்டுவோம். அப்போ வாழ்க்கை வந்து பிரச்சனை இல்லாமல் போகும். இதுதான் சார். அப்போ வந்து எதுக்குன்னா மக்களுக்கு அவேர்னஸ், நாலேஜ் வந்து இருட்டில் இருக்காங்க, இருட்டில் இருக்கிறவங்கள வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதுக்கு தான் இந்த பரிகாரம், வேற ஒன்றும் இல்லை. அந்த பரிகாரத்தை வந்து பரிகாரம் பண்ணிட்டா முடிஞ்சிருமா அப்படின்னா எதுவும் இந்த அரசியல் தலைவர்கள்லாம் பண்ணாத பரிகாரம் பண்ண போறோம் என்ன? அப்போ எப்படி இருந்தாலும் அந்த கர்மா என்கிற விதியை வந்து நம்ம மாற்ற முடியாது. ஊழ்வினை ஊட்ட வந்து உறுத்தும் அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் சொல்லியிருக்காங்க. அப்போ நல்வினை தீவினை தீதும் நன்றும் பிறகரவாரா ஒரு கணின் பூங்குன்றனார் சொல்லியிருக்கார். அப்போ வந்து எதுவுமே வந்து நல்லதோ கெட்டதோ, நமக்கு இந்த உலகத்துல இந்த பொண்டாட்டி தான் வந்தாங்க, அந்த பொண்டாட்டி தான் வரும். ஏன்னா அதுதான் நம்மளுடைய கர்மா. நாம என்ன கொடுத்து வச்சிருக்கிறோமோ அதுதான் நமக்கு திருப்பி வரும். இப்போ நம்ம அன்பை செலுத்தணும்னு வச்சுக்கோங்க, நீங்களும் என் மேல அன்பு செலுத்த போறீங்க. நான் கோபமா இருந்தேன்னா நீங்களும் என் மேல இவனா இங்க வந்து ஒரு தொல்லை கொடுக்குறான்னு நீங்களும் கோபத்தை வெளிப்படுத்துவீங்க. அப்போ நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான். வினை விதித்தவன் வினை அறுப்பான், திணை விதித்தவன் திணை அறுப்பான். அதனால நம்ம எப்பிறவியோ செய்த பிரச்சனைகள் எவ்வளோ இருந்தாலும் இந்த பிறவியில நம்ம சங்கீத கர்மாக்களை அழிக்க வேண்டும்னா சாம்பவி தீட்சைன்னு ஒரு தீட்சை இருக்கு. அப்ப குருநாதர் பார்த்தாருன்னா போதும் பஸ்மம் ஆயிடுவோம். அப்ப குரு சாம்பவி தீட்சை கேள்விப்பட்டிருப்பீங்க. சாம்பவி தீட்சையில குருநாதர் பார்த்த பார்வையில சிஷ்யன் பஸ்மம் ஆகணும். அப்ப பஸ்மம் ஆகிறதுக்கு அவர் இருக்கிற தீட்சை வாங்கணும், குருநாதர் மூஞ்சிலே பார்க்கக்கூடாது பாருங்க. அப்படி கிடையாது. நம்மளுடைய கர்மா கழியுது. கர்மா கழிஞ்சிச்சுன்னா இருவினை ஒக்கும் மலபரி பாகம், அதுதான் நம்மளுடைய சிந்தனை. அப்போ இதெல்லாம் போனோம்னா என்ன நடக்குதோ நடக்கட்டும், எல்லாம் சிவார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னா ஒரு கர்மாவும் நம்மளை பாதிக்காது அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுதான் பரிகாரத்தினுடைய தாத்பரியம். பரிகாரம் என்பது பரிகாரம் போய் தான் பரிகாரம் பண்ணணும்னு இல்லை, நம்ம மனசை வந்து செம்மைப்படுத்தினா பரிகாரம். அந்த மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேணாம். அப்போ மனம் செம்மையான வரைக்கும் மந்திரம் கண்டிப்பா ஜபிச்சாகணும். அது வரைக்கும் இல்லைன்னா அது ஒர்க் அவுட் ஆகாது. அதே மாதிரி நம்ம சிவன், இவர்தான் சிவன், அங்கிங்க நாதபதி எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் எம்பெருமான் சிவன் இருக்கிறாருன்னா இங்க மட்டும்தான் இருக்கிறாருன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது தவறு. அவரவர் உள்ளத்துல இருக்கிறார். அப்போ கண்டதெல்லாம் சிவம். ஒரு கதை ஒண்ணு சொல்லுவாங்க. ஒரு 2 பேர் ரோட்ல சண்டை போட்டுருந்தாங்க. அதை ஒரு சாமியார் வந்து பார்த்தாரு. பார்த்த உடனே சண்டை போட்டுருந்தாங்க. போலீஸ்காரன் வந்தான். யார் பார்த்துட்டு என்ன சொல்லி இவங்க சண்டை போட்டுருக்காங்க, இந்த போலீஸ் இவர் தான் சாமியார் தான் பார்த்தாருங்க. சரி அவரை பிடிச்சி விசாரிக்கிறான். அவர் வந்து எதை பார்த்தாலும் சிவமாவே அவர் கண்ணுக்கு தெரியுது. அவர் சொன்னார், இச்சிவத்தை அச்சிவம் சிவ, அச்சிவம் இச்சிவத்தை சிவ சிவ, இச்சிவம் அச்சிவத்தை சிவ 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 அப்படின்ட்டார். சிவத்தை தவிர வேற எதுவும் பேசல. அப்போ சிவம் என்றால் என்ன, இதுலயே புரிஞ்சு போச்சு இல்லையா? அப்போ நாம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நாம போவோம். நாம வந்து ஜமீன்தார்னு நினைச்சோம்னா நாம ஜமீன்தார் தான். நம்ம ஓட்டாண்டின்னு நினைச்சோம்னா ஓட்டாண்டி தான். ஜோதிடத்துல வந்து கோட்டீஸ்வர யோகம்னு ஒரு பெரிய ராஜயோகம் இருக்கு. கோட்டீஸ்வர யோகம், கோட்டீஸ்வர யோகம் ரெண்டு, அதை வந்து ரெண்டா டிவைட் பண்றோம். ஒண்ணு, எல்லாம் இருந்தும் ஆண்டியாக இருப்பது, எதுவுமே இல்லாமல் ஆண்டியாக இருப்பது. இதுதான் கோட்டீஸ்வர யோகத்தினுடைய நிலை. பெரிய கோட்டீஸ்வரன் கண்டிப்பாக எதையும் அனுபவிக்க மாட்டான் நிச்சயம்.
இதுதான் உண்மை. அப்போ பெரும் சாமியாரா இருந்தாலும் அவன் மனசுக்குள்ள கோட்டீஸ்வரன். உண்மையில பணம் வச்சிருக்கிறவன் கோட்டீஸ்வரன் இருந்தாலும் அவன் சாமியாரோட லெவல் தான். ஆக கோட்டீஸ்வர யோகம் இன்னும் பெரிய ராஜயோகம் சொல்லுவாங்க. அது இறைவனோட சேரக்கூடிய ராஜயோகம் அப்படிதான். ரைட். அடுத்தபடியாக நீங்க அபிஷேகம் சொன்னீங்க, தேங்காய் சிதறு தேங்காய் சொன்னீங்க. இப்போ யாகம் நடத்தணும். யாகத்துல பட்டு புடவையில அப்படியே தூக்கி போடுறாங்க. நெய் தூக்கி போய் லிட்டர் லிட்டரா நெய் தூக்கி போடுறாங்க. சொர்ணத்தை போடுறாங்க யாகத்துல. ஏன் போடுறோம் அப்படின்னா, இது மேலதான் எனக்கு பற்று வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவதற்காக போடுறது. இறைவா நீ கொடுத்த இந்த பொருட்கள் இது வந்து எனக்கு சாஸ்வதம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் தூக்கி போடுறாரு. கடைசி நேரத்தில் அதே அக்னி குண்டத்துல நாமளே எரிந்து குதிக்கிறோம். ஏன்னா இந்த உடம்பு எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்றது தான். அப்போ இதுதான் வந்து இப்படி இதெல்லாம் உடம்பையே தூக்கி போடும்போது இந்த தேங்காயை மாத்திரம். அப்போ இறைவனுக்கு பால் அபிஷேகமா போடுறோம், நெய் அபிஷேகம் போடுறோம், பஞ்சாமிர்த அபிஷேகம் போடுறோமே. அப்போ இதெல்லாம் வேஸ்ட்டு தானே. இந்த பாலை சாமிக்கு ஊற்றுறதை விட குழந்தைங்களுக்கு வாயில ஊற்றுனா என்ன அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? இது என்னன்னா நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை கொடுக்குறோம், அவ்வளவுதானே தவிர அது வந்து வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. இப்போ ஒரு சினிமாவுக்கு போகிறோம், நமக்கு 10 ரூபா கொடுத்து சினிமா பார்க்குறோம்னா 10 ரூபாய் டிக்கெட் இப்போ அதிகமாகி போச்சு. நான் பார்க்கும்போது 10 ரூபா, இப்போ என்ன சினிமான்னு தெரியல. அந்த 10 ரூபாய் வேஸ்ட் தான். பட் இருந்தாலும் நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்குது இல்லை. அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் பாயிண்ட் ஆஃப் வியூக்காக தான் we are spending more and more. அப்படி இருக்கும்போது அந்த மன திருப்திக்கு முன்னாடி நாம் செய்யக்கூடிய செலவுகள் ஒரு பெரிய பொருட்டே அல்ல. இப்போ உதாரணத்துக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அதனால தேங்காவோ பால் அபிஷேகமோ எது போட்டாலும் அது வந்து சுவாமிக்குன்னு அர்ப்பணம் பண்ணிடுறோம். அர்ப்பணம் பண்ணிட்ட பிறகு அது வேஸ்ட் ஆனால் பரவாயில்லன்னு நினைக்க வேணாம். ஏன்னு கேட்டால் அதை எத்தனையோ ஜீவராசிகள் சாப்பிடும். இப்போ இந்த பாலபிஷேகம் கூட எத்தனையோ ஜீவராசிகள் சாப்பிடும். என்ன எதுவுமே வேஸ்ட் கிடையாது. உலகத்துல வந்து மண்ணுல ஒரு உருவாகிய பொருள், நம்மளாம் ஜடப்பொருள். இந்த மண்ணு மண்ணுக்குள்ளவே தான் இருக்குமே தவிர வேற எங்கேயும் வேஸ்டே ஆகாது. எந்த பொருளுமே வேஸ்ட் கிடையாது. இப்போ குழந்தைங்க சோறு வேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா ஐயோ வேஸ்ட் ஆகிடுச்சுன்னு நினைக்க வேணாம். அதை சாப்பிட்றதுக்கு ஒரு எறும்பு ஈ எறும்பு உள்ள வரும். அப்போ அது ஏதோ ஒரு ஜீவராசிகள் குறைக்கும். அது நல்ல ஜீவராசி கெட்ட ஜீவராசிகள் பிழைக்கத்தான் பிழைக்கும். அதனால அது வேஸ்ட்டுன்னு ஒன்றும் இல்லை. இதனால பார்த்தீங்கன்னா உடல் உறுப்புகளை வெட்டி போட்டு தியானம் போட்டு அப்புறம் தியானம் பண்ணுவாங்க. அந்த காலத்துல தவம் பண்ணாங்கன்னு சொல்றாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க? ஏன் இப்போ இன்னைக்கு தேதியில கூட தவம் பண்றாங்க? பட்னியா இருந்து உடலை வருத்தி தவம் பண்றாங்க. ஏன் பண்றாங்க? அப்போ உடலை வருத்துவதே வந்து உதராக்கினி. இந்த உதராக்கினியே வந்து தீனி போடாம இருக்குது, அதுவே பாவம் செய்யலாச்சே.
நம்ம வயிற்று நம்ம காயப்பட்டா கூட அது பாவம் செய்கிற மாதிரி தான் கணக்கு. அதனால அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது பரவாயில்லன்னு தான் என்னுடைய கருத்து. எதுவுமே வந்து வேஸ்ட்டு இல்லை அப்படின்னு என்னுடைய கருத்து. வீடு இல்லை, ஏதோ ஒரு ஃபார்ம்ல மறுபடியும் ரீசைக்ளிங் பின்னா போயிடுது ஆட்டோமேட்டிக்காக. நம்ம சாப்பிட்ற பொருள், நம்ம என்ன பட்டினத்தார் சொன்ன மாதிரி நின்னை சாப்பிட்டவை அனைத்தும் நீ சாப்பிடுவாய், நீ சாப்பிட்டவை அனைத்தும் முன்னை முன்னை சாப்பிடுன்னு சொன்னாரு. அதே மாதிரி தான் நாம் என்ன சாப்பிட்றோமோ அது வந்து நம்மை சாப்பிடும், நம்மை சாப்பிட்றது நம்ம மறுபடியும் அதை சாப்பிடுவோம். இது ரீசைக்ளிங். இது வந்து வேர்ல்டுல ஒரு இதுதான் நடக்கும், வேற ஒன்றுமே இல்லை. இப்போ அது மாதிரி எல்லாம் இறைவன் கொடுத்தது. நம்ம என்ன இருக்கிற வரைக்கும் என்ஜாய் பண்ணுவோம். தனு கரணம் மூலம் போகும். இந்த என்ஜாய்மெண்ட்லாம் இங்கே எவ்வளோ maximum as much as possible enjoy பண்ணுங்க. சந்தோஷமா மற்றவங்க தொல்லை கொடுக்காம என்ஜாய் பண்ணுங்க. என்ஜாய் பண்ணிட்டு நல்லபடியாக நல்லபடியாக சாப்பிடுவோம், நல்லபடியாக மேலே போவோம், அவ்வளோதான். அது இப்போ சிலருக்கு என்ன பயம்னா, சிதறு தேங்காயை நம்ம எடுத்தோம்னா அந்த தோஷம் நமக்கு வந்துருமோ அப்படின்னு பயப்படுறாங்க.
அதுதான்.
ஒரு தோஷம் வராது, தேங்காய் ஸ்ட்ரென்த்து தான் வரும். அதனால சாப்பிடலாம், தப்பு கிடையாது.
ஆமா, அது ஏன் அது இறைவன் விளக்கம் கேட்கறதுக்கு தான், நான் விளக்கம் கேட்கறதுக்கு தான்.
இல்லை இல்லை, கரெக்ட். அது வந்து தேங்காய் சாப்பிடாம இருக்கிறது அறியாமை தான் என்ன கேட்டேன்.
ஆமா,
ஒரு சினிமாவில் கூட ஒரு தேங்காவை எடுப்பாங்க, எடுத்து சாப்பிடுவாங்க. அது பெரிய ஆளானவெல்லாம் இருக்கான்.
அதான்.